விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Siragadikka Asai சீரியல் நேற்றைய எபிசோடும் சரி இன்றைய எபிசோடும் சரி மக்கள் மத்தியில் அதிகமான பாராட்டுக்களை பெற்றிருக்கிறது. அதோடு இந்த சீரியல் மற்ற சீரியல்கள் போல் இல்லாமல் இல்லை என்கிறத வந்து பலருடைய கருத்தாக இருக்குது. இந்த நிலையில் சமீபத்தில் சீரியல் நடிகர்கள் ஒரு பேட்டி பேட்டியில் வந்து கலந்துருக்காங்க. அவர்கள் வந்து பல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில் விஜய் டிவியில் Siragadikka Asai சீரியல் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியல் தொடர்ச்சியாக விஜய் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் இந்த சீரியல் நடிகரும் நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த சீரியல் மற்ற சீரியல் போல் இல்லாமல் கதை வந்து வித்தியாசமாக பயணித்து கொண்டிருக்கிறதால பலரையும் வந்து கவர்ந்தெழுத்துருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது வந்து வித்தியாசமான உண்மை. பொதுவாக பல சீரியல் கதாநாயகர்கள் பார்த்திங்கன்னா கதாநாயகி வந்து க சுற்றியே கதை இருக்கும். அதாவது ஹீரோ ஹீரோயின் சுற்றியே வந்து கதை இருக்கும். ஆனால் இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் நடிகர் எல்லோருமே வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. எல்லா கேரக்டருக்குமே வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதுபோல் இந்த சீரியல் அடிக்கடி அழுகை காட்சிகள் இடம் பிடிப்பதில்லை. இது வந்து ஒரு மெயினான விஷயம். சீரியல்னாலே பார்த்திங்கன்னா எந்த நேரமும் அழுதுகிட்டே இருக்கிறது இந்த மாதிரி ஒரு இதுதான் எல்லா மேக்ஸிமம் சீரியல் இருக்குது. அதனால் இந்த சீரியல் பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சீன்கள்லாம் வந்து ரொம்பவே கம்மி. அதே நேரத்தில் ஒரு வீட்டுக்குள் நடப்பது போன்ற காதல், மோதல், சண்டை, சச்சரவு, சவால்கள் என அத்தனை கலந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு கலவையாக தான் இந்த சீரியல் பயணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பரான விஷயம். இதுவும் இந்த சீரியலுக்கு சிறப்பாக ஒரு வெற்றிக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது. இப்படி இப்படித்தான் இந்த சீரியலில் கதாநாயகனை முத்து கேரக்டரில் நடிச்சிருக்கிற வெற்றி வசந்த் நடிகர் சுந்தர்ராஜன் பற்றி பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசியில் இந்த சீரியல் ப மற்ற சீரியல்களை விட வித்தியாசம் காட்டுவதற்கு காரணம் இந்த சீரியலில் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் எங்களுக்கு முழு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறார். அதுபோல் நாங்கள் எதை செய்தாலும் அதிகமாக பாராட்டுகிறார்கள். இது எங்கு இது இங்கே இங்கே வந்து எங்களுக்கு இன்னும் இங்கே வேலை செய்வதற்கு தோன்றுகிறது, ஆர்வம் காட்டுகிறது, ஆர்வம் வர காரணமாக இருக்கிறது. நேற்று ஒளிபரப்பான எபிசோடில் எல்லாரும் பாட்டு பாடுவது போன்ற காட்சிகள் இருக்கும். அந்த பாடல்கள் நிஜமாகவே இவர்கள் தான் பாடியிருக்கிறார்கள். அதிலும் நடிகர் சுந்தரராஜன் தான் சொந்தமாக முதல் முறையாக இந்த சீரியல் பாடியிருந்தாராம். அதிலும் தான் பாடினால் சரியாக இருக்குமா என இயக்குனரிடம் கேட்க அவர் நீங்கள் பாடுங்கள் சரியாக இருக்கும் என்று கொடுத்த தைரியத்தால் அவரும் பாடியிருக்கிறார் அப்படின்னு வந்து வெற்றி வசந்த் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த சீரியல் நடிக்கும் நடிகர் எல்லாருமே தங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால தான் இந்த காட்சிகள் எல்லாமே வந்து யதார்த்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நடிகர்களும் சரி எல்லாருமே வந்து வெளியே வந்து பேசுகிறாங்க. அதுபோல் இந்த சீரியலில் மீனா ஐநூறு மாலை கட்டுவது போல் காட்சிகள் போய் கொண்டிருக்கிறது. அதுக்காக நிஜத்திலேயே இந்த சீரியலில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே பூக்கள் வாங்கி இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற சீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சினிமாவிலே ஆகட்டும் ஏதாவது இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குறது வந்து எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இதில் உண்மையிலேயே பூ வாங்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிறப்பான ஒரு சூப்பரான சீரியல்.